Hi friends, Assalamu alaikum. Welcome to Mass Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மாஸ் கிச்சனில் எப்பவும் போலவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். மசாலா ரெசிபீஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரியாணி மசாலாவும் கூடவே கறி மசாலா வந்து வீட்டிலே கொஞ்சமான குவான்டிட்டியில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அது கூடவே 10 பேருக்கு வந்து chicken kulambu எப்படி செய்கிறதுன்னு ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி மசாலா ரெடி பண்ணுறதுக்குள்ள எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்கேன். இது நான் எப்படி மெஷர் பண்ணிக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு அரை கப்பு நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதில் அரை கப்பு வந்து முழு தனியாக எடுத்திருக்கேன். இது வந்து 100லேருந்து 125 கிராம் மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து 25 மிளகு, 25 சோம்பு, 25 கிராம் மாதிரி சீரகம், கூடவே 5 கிராம் மாதிரி ஜாதிபத்திரி, 10 கிராம் வந்து கல்பாசி, 10 கிராம் வந்து காய்ந்த ரோஜா இதழ்கள், ரோஸ் பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ட்ரை ஆனது, அதுவுமே எடுத்து வச்சிருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காவும் நம்ம சேர்க்க போகிறோம். ஏலக்காய் வந்து ஒரு 15 கிராம் மாதிரி, கிராம்பு வந்து 20 கிராம், பட்டை 25 கிராம், அன்னாச்சி பூ ஒரு 10 கிராம், 7-8 பிரியாணி இலை இருக்குல்ல அதை சேர்த்துட்டு ஒரு சின்ன ஜாதிக்காய் ஒன்று எடுத்துக்கணும். எப்போவுமே பட்டை கிராம்பு ஏலக்காய் நம்ம சேர்க்கும் போது பட்டையோட அளவு வந்து கொஞ்சம் கூட இருக்கணும், அதை விட கொஞ்சம் கம்மியாக கிராம்பு, அதுக்கும் கொஞ்சம் கம்மியாக ஏலக்காய் இருக்கணும். இந்த ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கோங்க. இதை இடிச்சு தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இந்த எல்லா பொருளையுமே வந்து ஒரு சகனில் நம்ம சேர்த்துக்குவோம். என்னடா இது அளவு எல்லாமே கிராம் கணக்கில் சொல்லியிருக்கீங்களே, நாங்கள் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு யோசிக்காதீங்க. நான் இப்போ கொஞ்சமாக செஞ்சு காட்டுறதுனால வீட்டில் இருக்க பொருளை வச்சு நானுமே மெஷரிங் கப்லையும் ஸ்பூன்லையும் வச்சு அளந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து இதே ஒரு 100 கிராம் தனியா இல்லாமல் 200-300 கிராம் தனியாக்கு நீங்கள் பிரியாணி மசாலா அரைக்கிறீங்க அப்படின்னா இதை அப்படியே மற்ற பொருள்லாம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டு கடையில் நீங்கள் வந்து இந்த லிஸ்ட்டை கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அழகாக உங்களுக்கு பேக் பண்ணியே கொடுத்துருவாங்க. அதை அப்படியே வாங்கி நீங்கள் வறுத்துட்டோ இல்லை காய வச்சியோ அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான பிரியாணி மசாலா கிடைச்சிரும். எல்லா பொருளையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு நான் ஜாதிக்காய் காமிச்சேன் இல்லையா, நட்மெக், அது மட்டும் அரை ஜாதிக்காய் வந்து நான் இடித்து சேர்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா அது நல்லா பெருசாக இருந்தது. அரோமா வந்து ஜாதிக்காயோடது எப்போவுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த அளவு அதுக்கு போதுமானது. கூடவே பிரியாணி இலையும் சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி பிச்சு சேர்க்கும் போது அது நல்லாவே ரோஸ்ட் ஆகும். காய வச்சாலும் ஈஸியாக காஞ்சிரும், நல்லா மொறு மொறுன்னு வரும். அதனால அதையுமே வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ எனக்கு வெயிலில் இங்கே வைக்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் கடாயிலே வந்து சேர்த்து கடாயை ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அடுப்பில் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்து சிம்லே வச்சு தான் நான் கலந்து விட்டேன். கலர் மாற விடக்கூடாது. கலர் மாறிடுச்சு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கசந்து போயிடும் இந்த மசாலா. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சிம்லே வச்சு ஹீட்டு ஏறுற வரைக்கும் மட்டும் நீங்கள் கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்க. இப்போ ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துக்கலாம். நீங்கள் அரைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் இந்த பிரியாணி மசாலா வந்து கம கம கமன்னு அவ்வளோ வாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன்.
இந்த பிரியாணி மசாலா வந்து பிரியாணிக்கு மட்டும் இல்லாமல் கிரேவிஸ் கூடவே வந்து ஏதாவது தொக்கு செய்கிறோம், குழம்பு வந்து கெட்டியான குழம்பு செய்கிறோம், ரோஸ்ட்டு செய்கிறோம்னா அதுக்கெலாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சேர்த்து பாருங்களேன், அரோமா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த பிரியாணி மசாலா ட்ரை பண்ணி பிரியாணி செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக வீட்டிலே வந்து கறி மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லி சொல்கிறேன். என்கிட்ட வந்து கொஞ்சம் தனியாக இருந்தது, அதை வச்சுட்டு அதை அப்படியே வந்து கறி மசாலாவாக மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா வந்து லாஸ்ட் இயர் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம், அந்த வீடியோவும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ குழம்பு மிளகாய்த்தூள் ஊர்லேருந்து வந்துருச்சு, கறி மசாலா தான் சுத்தமாக இல்லை. அதுக்காக பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1/4 கப் மெஷர்மெண்ட்டில் வந்து சோம்பு, சீரகம், 1/4 கப்பை விட கொஞ்சம் கம்மியாக மிளகு எடுத்துக்கிட்டேன். ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஏலக்காய் மாதிரி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், 20லேருந்து 25 ஏலக்காய் தான் இருக்கும். இதை சேர்த்துக்குவோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா பட்டை வந்து கொஞ்சம் நல்லா நீட்ட நீட்ட பட்டையாக வந்து ஒரு 7-8 பட்டை துண்டுகள் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும், நல்லா அரோமா சூப்பராக இருக்கும். அதையும் எடுத்து இது கூட சேர்த்துக்குவோம். இங்கே பாருங்க, இதே மாதிரி ஒரு 7-8 சேர்த்துக்கோங்க. கிராம்புமே வந்து ஒரு 25லேருந்து 30 கிராம்பு மாதிரி சேர்த்துக்கலாம், அளவு கரெக்டாக இருக்கும். உங்ககிட்ட தனியா பவுடராக இல்லாமல் முழு தனியா இருந்ததுன்னா 1 கப் தனியா மெஷர் பண்ணிக்கோங்க. அதுக்கு இந்த பொருள் எல்லாமே அளவு கரெக்டாக இருக்கும். கறி மசாலா வந்து நிறைய குவான்டிட்டியில் எப்படி அரைக்கிறதுன்னு லாங் வீடியோவும் நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி முழு தனியா வச்சு மற்ற பொருட்களை சேர்த்து எப்படி கறி மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நான் லாஸ்ட் இயர் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலில் போயிட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ அதே மாதிரியே தான் இந்த கடாயை கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிருக்க எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக ஒரு அரை கைப்பிடி மாதிரி முந்திரியும் பாதாமும் சேர்த்து நம்ம லேசாக கலந்து விட்டுக்குவோம். அப்போ வந்து நம்ம கரியானமாக இருந்தாலும் சரி கோழியானமாக இருந்தாலும் சரி நல்லா திக்னஸ் கிடைக்கும். அதனால நான் பாதாம் முந்திரி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ணிப்போம். நல்லா ஆற வச்சிடுங்க. ஆற வைக்காம வந்து நம்ம மசாலா எப்போவுமே அரைக்கக்கூடாது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துக்குவோம். நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே முக்கால்வாசி அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தனி மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிப்போம். கிரைண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி சகனுக்கு மேலே ஒரு சல்லடை எடுத்து வச்சுட்டு எப்போவுமே கறி மசாலாவோ குழம்பு மிளகாய் தூள் எதை அரைச்சாலும் நம்ம இந்த மாதிரி ஒரு தடவை சலிச்சுக்கணும். இல்லைனா வந்து கப்பி நிற்கும், அப்போ குழம்பு நல்லா இருக்காது. கப்பி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சலிச்சு முடிச்சோன்னே கடைசியில் அந்த மசாலாவுடைய இது அரைப்படாமல் நர நரன்னு இருக்கும், அதை தான் கப்பின்னு சொல்லி சொல்லுவோம். அதோட நம்ம குழம்புல சேர்க்கும் போது குழம்பு வந்து ஒரு மாதிரி நர நரன்னு நல்லா இருக்காது. அதனால இதை சலிச்சு எடுத்துக்குவோம். இப்போ இந்த கப்பியுமே நம்ம வேஸ்ட் பண்ணாம தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்புக்கு வந்து தேங்காய் அரைப்போம் இல்லையா, அது கூட இதை சேர்த்து அரைச்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம சலிச்ச மசாலாவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குவோம். சூப்பரான கறி மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா நைஸாக பார்க்கறதுக்கே எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க.
மசாலா பாருங்களேன், அப்படியே மில்லில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாதிரி இருக்கா? நம்ம சூப்பராக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு மிக்சியில் அரைச்சி மில்லில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாதிரி கறி மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த கறி மசாலாவை யூஸ் பண்ணி சூப்பராக ஒரு chicken kulambu 10 பேர் 10லேருந்து 12 பேர் சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 100 மில்லி மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து ஒரு 4 நாள் தாளித்து விட்டுருக்கேன். கூடவே நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு பெரிய ஸ்பூன்ல 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. நீங்க நல்லா வதக்க வதக்க அந்த இஞ்சி பூண்டுடைய வாசனை வந்து கிச்சன் ஃபுல்லா அப்படியே வந்து அரோமா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சிருக்க பெரிய தக்காளி 1, 6-7 பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. மொத்தமாக இதுக்கு நான் 4 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளியை வதக்கி விட்டுட்டு மிச்சம் 3 தக்காளி வந்து நான் பேஸ்ட்டாக சேர்த்துக்க போகிறேன். அப்போ வந்து குழம்பு நமக்கு வந்து ஈடு காணும். கலருக்காக ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து அதையுமே இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கிறேன். அப்போ வந்து நல்லா ரெட் கலரில் chicken kulambu இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கலர் வரும். கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா சுருள வதக்கி விட்டுருவோம். இந்த மாதிரி நிறைய குழம்பு செய்யும் போது தக்காளியை வந்து ஃபுல்லாக வதக்காம கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு கால் பங்கு மாதிரி வதக்கிட்டு மிச்சத்தை அரைச்சி சேர்த்திங்க அப்படின்னா குழம்பும் உங்களுக்கு வந்து நிறைய கிடைக்கும். தக்காளி வந்து அதிகமாக வந்து வாயில கடிப்படாமல் இருக்கும். அதனால இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சம் அரைச்சி சேருங்க. இப்போ தக்காளியை நல்லா வதக்கி விட்டுட்டு 1 கிலோ சிக்கன் மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். 1லேருந்து 1.25 கிலோ இருக்கும். இதை வந்து இந்த பேஸ்டோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சுருளை வதக்கணும். சிக்கன் இந்த மாதிரி வதக்கிறதுனால அதோட பச்சை வாசனையெல்லாம் இதிலே போயிடும். கவுச்சி ஸ்மெல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த அளவுக்கு சிக்கன் வதங்கி வந்த பிறகு 1/4 கப் மாதிரி தயிர் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து 1/4 கப் நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா இப்போ அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சுருள சுருள இதை வந்து வதக்கி விடணும். அப்போதான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜுமே நல்லா வதக்கி செய்யும் போது எந்த குழம்பா இருந்தாலுமே ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட மாமியார் அடிக்கடி சொல்லுவாங்க, எந்த ஒரு பிரியாணியா இருந்தாலும் குழம்பா இருந்தாலும் வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதக்கி செய்யும் போது அந்த டிஷ் வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் நான் அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். மாஷால்லா எல்லாமே எனக்கு நல்லா அமைஞ்சிடுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மாதிரி மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையுமே நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஆரம்பத்தில் எண்ணெயில் சேர்த்தோன்னா குழம்பு வந்து ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சேன்னு போயிடும். இந்த ஸ்டேஜில் சேர்க்கும் போது கலர் கரெக்டாக வரும். கூடவே சிக்கன் வேகிறதுக்காக தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு 4 உருளைக்கிழங்கு மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
நம்ம சப்ஸ்கிரைபர் கௌசியா ஃபாத்திமாங்கிற ஐடியிலேருந்து மீன் குழம்பும் chicken குழம்பும் உங்கள் மெத்தடில் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே மீன் குழம்பு ரெசிபி நிறைய நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள் சிஸ்டர். கூடவே இன்றைக்கி சிக்கன் குழம்பும் ஷேர் பண்ணிட்டேன். ஏற்கனவே சிக்கன் சம்மா ரெசிபி, எங்கள் ஊர் ஸ்டைல் ஜாலர் முர்த்தபா எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஒரு 15 நிமிஷம் மாதிரி வேக வச்சு வச்சுருந்தோம். உருளைக்கிழங்கு சிக்கன் எல்லாமே சூப்பராக பஞ்சு பஞ்சாக வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கால் மூடி தேங்காயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக முந்திரி பாதாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன். நீங்கள் ஊரில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கசகசா கூட ஒரு 2 ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இங்கே இருக்கிறதுனால கசகசா கிடைக்கல. அதையுமே சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கணும் அப்படின்னா கம கம கமன்னு சூப்பர் டேஸ்டியான chicken kuzhambu ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாகவே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. எங்களை மாதிரி வளர்ந்து வர யூடியூபருக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. Thanks for வாட்சிங். பாய்.